மிகப்பெரிய வரலாற்று சொந்தமான சமூகம். தென் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அழகர் கோயில், தென் மாவட்ட ஆன்மீக அடையாளங்களிலே அழகர் கோயில் முக்கியமான அடையாளம். அந்த அழகர் கோயில் முக்கிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் முத்தரையர்கள். என்னவென்று சொன்னால் அந்த அழகரை கண்டெடுத்ததே முத்தரையர்கள் தான், அங்கே உருவாக்கியதே முத்தரையர்கள் தான். இன்றைக்கு அழகர் என்று ஒரு தெய்வம் இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வளையர்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் வரலாற்றை எழுதுகிறவர்கள் அழகர் கோயில் வரலாறு என்ற ஒரு புத்தகம் வரலாற்று ஆசிரியர் ஐயா மறைந்த தோ பரமசிவன் அவர்கள் எழுதியது. லாவகமாக வசதியாக எந்த இடத்திலும் வளையருடைய சிறப்பு பற்றி குறிப்பிடவில்லை. என் அன்பார்ந்த உறவுகளை நீங்கள் தெளிவாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். வரலாறு என்பது முத்தரையர்களுக்கே உரித்தானது. அழகர் கோயில் போன்று அத்துணை இடங்களிலும் நம்முடைய வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றன, அழித்து ஒழிக்கப்படுகின்றன, திட்டமிட்டு மறைக்கப்படுகின்றன. அதனுடைய நிகழ்கால சாட்சிதான் எனக்கு முன்பாக பேசினார்களே, மைதானம் கட்டி ஜல்லிக்கட்டு நடத்துகிறது. அலங்காநல்லூர் என்பது உலக அளவிலே சல்லிக்கட்டுக்கு பெயர் போனது. அந்த அலங்காநல்லூரில சல்லிக்கட்டை உருவாக்கியது முத்தரையர்கள். ஆனால் அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும், அந்த வரலாற்றை இருட்டடிப்பு செய்ய வேண்டும், அந்த வரலாற்றை திசை திருப்ப வேண்டும் என்ற நோக்கோடு இன்றைக்கு சல்லிக்கட்டு மைதானம் ஏற்படுத்தி அங்கே நடத்தப்படுகிறது. அதற்கு வேறொரு பெயர் வைத்திருக்கிறார்கள். தெளிவாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மதுரை மாவட்ட சல்லிக்கட்டு வரலாறு என்ற ஒரு புத்தகத்தை நேற்று எனக்கு ஒரு நண்பர் பரிசளித்தார். மதுரை மாவட்டத்திலே ஜல்லிக்கட்டை உருவாக்கியதே முத்தரையர்களாக இருக்கும் போது அந்த புத்தகத்திலே எந்த இடத்திலும் முத்தரையர்கள் மறந்தும் கூட முத்தரையருடைய பெயரை, வளையருடைய பெயரை அச்சிடவில்லை. வாடி வாசல் என்ற ஒரு நாவல் இந்த மதுரை மாவட்ட சல்லிக்கட்டு வரலாறை தழுவி எழுதப்பட்டது. அந்த நாவலிலும் கூட முத்தரையருடைய பெயரோ முத்தரையருடைய வரலாறோ அலங்காநல்லூருடைய சிறப்போ இல்ல. அதே அந்த வாடி வாசல்ங்கிற நாவலை தழுவிதான் இப்ப சூர்யாவோட படம் வரப்போகுது. தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் நல்லா தெரியும். புத்தகத்தை நம்மால் படிச்சிருக்க மாட்டான், படத்தை பார்ப்பான்.
வாடிவாசல்னு ஒரு படம் தயாராகிட்டு இருக்கு. அதுல என்ன என்னென்ன பொய்ய பேசி வச்சிருக்காங்கன்னு தெரியல. புத்தகத்திலே எந்த இடத்துல அலங்காநல்லூர்ல யாரு, அலங்காநல்லூர் தாய் கிராமம் எது, அலங்காநல்லூர் அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டை உருவாக்கியது யாரு? உண்மையிலேயே வரலாற்று ஆய்வாளர்கள் நியாயத்தோடும் நேர்மையோடும் வரலாற்றை எழுதியிருந்தா என்ன எழுதியிருக்கணும்? வாடிவாசல் புத்தகமா இருக்கட்டும், மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு வரலாறாக இருக்கட்டும், உண்மையை எழுதியிருக்கணும். ஆனால் எந்த இடத்திலும் உண்மையை மறந்தும் கூட எழுதல. அப்ப அதையே தான் திரைப்படத்தை தூக்கிட்டு வருவான். இப்ப வாடி வாசல்ங்கிற போது அந்த ஜல்லிக்கட்டு என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான விளையாட்டு மாதிரி கொண்டு வருவான். குறிப்பிட்ட சாதிக்கான விளையாட்டு, குறிப்பிட்ட சாதிக்காரனுக்கு தான் வீரம் இருக்கு, மத்தவெல்லாம் இடுப்புல சேலைய சுத்திட்டு இருக்காங்கிற மாதிரி கொண்டு வருவான். அப்படி கொண்டு வந்தானா சூர்யாவுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை இந்த வளையர் சமுதாயம் தெரிவிக்க வேண்டும். வாடிவாசல் என்ற படத்திலே முத்தரையருடைய பெயர், வளையருடைய பெயர், வளையருடைய அடையாளம் அழித்து ஒழிக்கப்படுமானால் அந்த படத்தை எங்குமே திரையரங்கில் நீங்கள் ஓடவிடக் கூடாது, அதை ஆதரிக்க கூடாது. இதையெல்லாம் எதற்காக இங்கே பதிவிடுகிறோம் என்று சொன்னால், மிகப்பெரிய வரலாற்று அழித்து ஒழிப்பு உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது, விழித்துக் கொள்ளுங்கள்.